ஒரு தாமரை பூவாக இருந்தது அல்லது ஒரு ஆம்பலாக இருந்தது ஒரு அல்லியாக இருந்தது அப்படின்னா அது அந்த சேத்துக்குள்ள தலையை விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காது டிப்ரஸ் அப்படின்னு தலையை குமிஞ்சிட்டு உக்காருங்களே பயங்கர ஸ்ட்ரெஸ் பா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வரும்போதே தலையில கையை வச்சுட்டு குழந்தைங்க வெளியில வருது அம்மா வயிற்றுல இருந்து வரும்போது ஐயம் வெரி ஸ்ட்ரெஸ் அது ரொம்ப ஃபேஷனபிள் ஆயிடுச்சு இல்லையா இப்போ அந்த தண்ணி சேரா இருந்தாலும் அதனுடைய என்ன ப்ரொபோஷனோ அந்த ஹைட்டை விட இவ்வளோ ப்ரப்போர்ஷன் மேலே நிற்பேன்னு செடி முடிவு பண்ணிடும் வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் பூ அதனுடைய காம்பிங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னா இவ்வளோ உயரத்தில் இருப்பேன் தண்ணி இன்னும் உயரம் போகணும் அப்போவும் இன்னும் உயரம் போயிருவேன் நான் ஆன் நோ அக்கௌண்ட் வில் ஐ கம் டு தி லெவல் ஆஃப் தி வாட்டர் பாடி தண்ணி என்ன உயரமோ அந்த உயரத்துக்கு ஒரு நாளும் நான் நிற்க மாட்டேன் தண்ணியை விட உயர்ந்து நிற்பேன் அந்த உயரம் மேலே போக போக நானும் போவேன் பத்து நாள் கழிச்சு பெரிய மழை மழையான மழை ஊர்ல இருக்க குளம் தான் நிறைஞ்சிருச்சு இப்ப போய் பார்த்தா தண்ணிக்குள்ள இருக்குமா அந்த பூ இல்லையே இப்ப எங்க இருக்கும் யார் கொடுத்தாங்க அறிவு தண்ணி லெவல் உயர உயர பூ லெவல் போயிட்டே இருக்கும் தண்ணி லெவல் இறங்க இறங்க கீழே வரும் ரொம்ப அழகாக அன்னைக்கு ஐயா அவ்வளோ நிதானமா சொல்லி ஹி கமாண்டட் எவ்ரி பாடி டு ரிப்பீட் அதுதான் அழகு வார்த்தைக்கு வார்த்தை நான் சொன்னேன் இதுக்கு உரை தேவையில்லை ஆசிரியர் தேவையில்லை மனப்பாடம் பண்ண வேண்டாம் அதுல ஒரு எஸ்ஸை எழுதி ரெண்டு மார்க் வாங்க வேண்டாம் ஒன்றும் கிடையாது எல்லாம் மனசுக்குள்ள அப்போ வெள்ளத்து அணையது அதனுடைய இன் வித் அப்போ வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு உங்க மனசு என்ன உயரம் போகணும்னு சொல்லுதோ இஃப் சம்படி டிராஸ் த லைன் இஃப் சம்படி சேஸ் ஸ்கை இஸ் அ லிமிட் ஸ்டாண்ட் டால் அண்ட் சே ஸ்கை இஸ் மை லோயர் லிமிட் ஸ்கை இஸ் மை லிமிட்னு தப்பா சொல்றீங்க கீழே நின்னு சொல்றீங்க ஸ்கை இஸ் யுவர் லிமிட் நான் நிக்கிறதே ஸ்கைல தான் சார் அப்ப ஸ்கை இஸ் மை லோயர் லிமிட் அடுத்த காலை எங்க வைக்கிறது சரி மண்ணுல வச்சாச்சு விண்ணுலயும் வச்சாச்சு மூன்றாவது கால் அடுத்த அடி நான் எங்க வைப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கதைகள் எல்லாமே இதை தான் சொல்லுது எல்லோருக்கும் ஒரு எடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை விட தாண்ட முயற்சி செய் ஐயா அது சொன்ன உடனே பதம் பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் சொன்னாரு உங்கிட்ட திருப்பி கொண்டு வந்து நான் அதை தான் சொல்றேன் பெ இருக்கும் போது எங்களுக்கு ஒரு கொடுத்துருப்பாங்க ஒரு ஹாபி எழுதிட்டு இருந்தோம் இப்போ எல்லாரும் எழுதக்கூடியது வாட் இஸ் யுவர் இட்ஸ் பெஞ்ச் மார்க் பிளான் ஏ ஒன்று இருக்கும் பிளான் பி ஒன்னு இருக்கும் பிளான் சி ஒன்னு இருக்கும் And it will give you to be the best. Because I am not talking to good children. I am not talking to children who are better than good. I am not even talking to the children who are best. I am talking to children who know how to better the best. பெஸ்ட் எப்படி பெட்டரா மாத்துறது அப்படின்னு தெரிஞ்ச குழந்தைங்க போன வருஷம் இதுதான் டாப் ஸ்கோரா நான் வர வரைக்கும் காத்துட்டு இனி நான் வந்துடுவேன் அப்துல் கலாம் ஐயா கிட்ட அவர் கேட்ட கேள்விக்கு உலக பேரழகியாக இந்த நபரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அதை பத்தி என்ன நினைக்கிறேன் என்ன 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 அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரே ஒரு குழந்தை மட்டும் அவங்கள எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றதுக்கு எல்லா குழந்தைங்களும் காரணங்கள் சொல்லிட்டே வந்துதான் ஒரே ஒரு குழந்தை மட்டும் சொன்னாலாம் நான் அதில் பங்கெடுக்கல அதனால தான் அப்படின்னு சொன்னாங்களா டியூ சி கான்ஃபிடென்ஸ் லெவல் பார்ட் தேட் நாட் சோசன் தட்ஸன் அப்போ இங்கே உட்காந்து இருக்கிற ஒன்னே தவிர ஒன்ன மாதிரி இயற்கையோ இறைவனோ இன்னொரு ஆளாக படைக்கவே இல்லை யூ ஆர் தி அல்டிமேட் அப்பா அம்மா கொடுத்த பெயர் எல்லாருக்கும் இருக்கிறதா இருக்க சரண்யா அப்படின்னா கண்டிப்பா ஒரு கிளாஸ்ல ரெண்டு சரண்யா மூணு சரண்யா இருக்கலாம் நாலு கவிதா இருக்கலாம் ரெண்டு ராஜீவ் இருக்கலாம் நாலு விக்ரம் இருக்கலாம் ரெண்டு பிரபு இருக்கலாம் சுரேஷ் இருக்கலாம் இதெல்லாம் ஒரு பெயர் இது மைக் அப்படின்னு சொல்ற மாதிரி இது டேபிள் அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு ஒரு பெயர் கொடுத்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு பெயர் அந்த பெயர் அவர்களுடையதே தவிர அவர்கள் அல்ல யுவர் நேம் இஸ் யுவர்ஸ் பட் யூ ஆர் நாட் யுவர் நேம் அலோன் நீ அந்த உருவத்தை தாண்டி வர பெயரை தாண்டி வர யார் மாதிரி தண்ணீர் மாதிரின்னு வச்சுக்கோ லேர்ன் தட் ஃப்ரம் வாட்டர் லேர்ன் தாட் ஃப்ரம் வாட்டர் தண்ணி ஒரு டம்ளர்குள்ளே ஊற்றி வச்சுட்டு பத்து வருஷம் கழிச்சு இப்படி கொட்டினேன்னா டம்ளர் ஷேப்லயே வெளியே வராது பத்து வருஷம் இல்லை நூறு வருஷம் கழிச்சு கீழே கவுத்தாலும் தண்ணிக்கு அதனுடைய ஞாபகத்தை ஒரு நாளும் மறக்க முடியாது பாட்டில் ஷேப் பாட்டில் ஷேப் கப்பிலுக்கு வைக்கிறீங்க கப்பு உள்ளங்கையில் அடிக்கிறீங்களா உள்ளங்கையில் எங்கே வைக்கிறீங்களோ அந்த ஷேப்புக்கு இருப்பேனே தவிர த ஷேப் டஸ் நாட் டிசைட் ஹூ ஆம் அப்போ யோர் அப்பியரன்ஸ் டஸ் நாட் டிசைட் ஹூ யூ ஆ யோர் நேம் டஸ் நாட் டிசைட் ஹூ யூ ஆ யோர் ஏஜ் டஸ் நாட் டிசைட் ஹூ யூ யுவர் ஜெண்டர் டஸ் நாட் டிசைட் ஹூ யூ யூ டிசைட் ஹூ யூவா ஒன்ன தவிர நீ யாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது அது புரிஞ்சுக்கும் அது பெரிய விஷயம் அதுதான் பெரிய விஷயம் எப்பவும் எடுத்துக்கோ அண்ட் அதுக்கு தான் சொன்னேன் எழுது எங்கேயாவது இடத்துல மார்க் பண்ணு இன்னைக்கு வந்தாங்க சொன்னாங்க சொன்ன வார்த்தைகளை மந்துரும் சொல்றோம் நாம ஒவ்வொரு சொல்லும் ஒரு மந்திரம்னு சொல்கிறோம் இட் காசஸ் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வைப்ரேட் டு பாசிட்டிவிட்டி அதுக்கப்புறம் எழுதிக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதிட்டு எங்கே பார்ப்போமோ அங்கே விட்டு ஒன் வயசுக்கு கண்ணாடி தான் அடிக்கடி பார்ப்பேன் அதனால் அங்கே வெய் தேர் இஸ் நத்திங் ராங் வித் தட் அங்கே எழுதி வெய் தினமும் பார்க்கும்போது ஹவு ஃபார் அவே ஐ ஆம் ஃப்ரம் திஸ் ஃபிஃப்த் ஆஃப் நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ சம்படி வாஸ் கிவன் த மைக் அட் திஸ் பர்டிகுலர் டைம் ஆச்சு ஒரு மணி நேரத்துல தொட்டாச்சு நான் வந்தாங்க சொன்னாங்க நான் எழுதி வச்சிட்டேன் அப்படியே கரைஞ்சி காணாமல் போயிருமாது இல்லையே அப்படி எப்படி போக முடியும் காற்றிலேயே போயிடுமா அந்த வார்த்தை இல்லையே என்கிட்ட சொல்லியிருக்காங்க ஒவ்வொருத்தர் கையை பிடிச்சி கண்ணை பார்த்து எங்கிட்ட சொல்லியிருக்காங்க ஏய் உனக்காக தான்ண்டா நாடு காத்துட்ருக்கு நீ வருவேன் இந்தியா இந்தியா காத்துட்ருக்கு நீ பண்ண வேண்டிய வேலையை நீ பண்ணலைன்னா ஒருத்தர் யாரும் பண்ண முடியாது ஞாபகம் வச்சுக்கோ உனக்காக தான் உனக்காக தான் திருப்பி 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 சொல்லிட்டே இருக்காங்க இதை எழுதிக்குவேன் தினம் தினம் வந்து எங்கிட்ட அவங்க இருக்க முடியாது ஆனால் தினம் தினம் என்னால் எங்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும் யார் கீழே தள்ளினாலும் என்னால் எங்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும் யூ ஆர் ஒன் அண்ட் ஒன்லி பர்சன் உன் உருவம் அல்ல நீ மற்றவர்கள் சொல்லக்கூடிய அழகு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விளக்கணம் எழுதினா அது அல்ல நீ ஐய இது என்னப்பா இப்படி இருக்காங்க அது அல்ல நீ உயரம்னு சொல்றது அல்ல நீ அல்ல நீ நீ தான் எடை நீ தான் உன்னுடைய உயரம் அதனாலதான் வள்ளுவர் சொல்லக்கூடியது வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் ஐயாவோட ஒரே மேடையில் நிற்கக்கூடிய பெரிய பாகியம் எனக்கு போது பேசல உங்களை மாதிரி ஓடி போய் செல்ஃபி எடுக்கல ஒரு ஆட்டோகிராஃப் அங்கே எதுவும் பண்ணலை அந்த மேடையில் ஒரு மூலையில அவர் அறிமுகப்படுத்துறதுக்காக என்ன கூப்பிட்டுருந்தாங்க அங்கே நான் நின்றுட்டு இருந்தேன் ஐயா அப்போ ஹி வாஸ் தி பிரெசிடென்ட் ஸோ ப்ரோட்டோகால் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கும் அவருக்கு பின்னால கண்டிப்பா அவருடைய செக்யூரிட்டி அத்தனை பேரும் நிற்பாங்க கோயம்புத்தூர்ல கொடிசியான ஒரு ஹால் இருக்கு அங்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஆஃப் ஆல் தி இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருந்த போது வென் ஐயா வாஸ் தி பிரசிடன்ட் ஹி வாஸ் இன்வைட்டட் டு கிவ் தி இன் அட்ரஸ் அதற்காக அவரை கூப்பிட்டு இருந்தாங்க பக்கத்துல தான் பிஎஸ்கி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸோ தே இன்வைட்டட் மீ வெரிஃபைட் வெதர் ஆம் சேஃப் பர்சன் டு பி புட் அலாங் வித் ஏ பிஜே அப்துல் கலாம் ஐயா அவரோட என்ன நிறுத்துறதுல அவருக்கு எந்த அபாயமும் வந்துடாதா அப்படின்னு எல்லாம் வெரிஃபிகேஷன் என்ன இஸ் ஃபஸ்ட் சிட்டிசன் எல்லாம் பண்ணி இவ்ளோ பக்கத்துல கூட இருக்க மாட்டாங்க எல்லாரும் இன்னும் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு நகர்ந்து இவ் எனதிங் அண்ட் டூவர்ட் ஹாப்பன்ஸ் உடனே அவரை காப்பாத்துறதுக்காக அவர் பின்னால நைன் டு நைன் ஃபோர்ட்டி ஃபைவ் அவர் பேசணும் கரெக்டாக எயிட் ஃபிஃப்டி எயிடுக்கு ஸ்டேஜுக்கு அவரை கூட்டிட்டு வந்தாச்சு நைன் ஃபோர்டி ஃபைவ் அதுவும் பிரசிடண்ட் வந்தால் எப்படி இருக்கும் த பங்கன் வில் ஸ்டார்ட் வித் நேஷனல் ஆந்தம் அண்ட் க்ளோஸ் வித் நேஷனல் அந்தம் அது பார்த்தோடனே அவனுக்கு தெரிஞ்சிடும் த பிரசிடன்ட் ஆஃப் த கன்ட்ரி இஸ் தேர் அப்படின்னு அடையாளம் கண்டுக்கிறதுக்கு அது வச்சு நேஷனல் ஆந்தம் வந்தாச்சு நாம் எகைன் ஐ ஹவ் டு இன்ட்ரடியூஸ் ஹிம் அண்ட் எங்கிட்ட என்ன சொன்னாங்க பிகாஸ் இட்ஸ் அன் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் இங்கிலீஷ்ல தான் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க எனக்கு ரொம்ப வருத்தம் ஐயாவுக்கு தமிழ் பிடிக்கும் தமிழுக்கும் ஐயாவை ரொம்ப பிடிக்கும் அப்படி இருக்கும்போது அஹா தமிழை அறிமுகப்படுத்தினா எவ்வளவு அழகா இருக்கும் இல்ல கையில ஒரு பேப்பர் இருக்கக்கூடாது ஹேண்ட்கர்ச்சீப் இருக்கக்கூடாது கையை காலை இப்படி அசைக்கக்கூடாது தும்மக்கூடாது கூடாது இருமக்கூடாது ஏன்னா திடீர்னு இப்படி ஏதாவது பண்ணேன் அப்படின்னா ஐயாப்பின் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆயுதமும் என்னை நோக்கி திரும்பும் ஹை செக்யூரிட்டி யூ கால் இட் ஸ்டெரைல் ஸோன் அப்படின்போ ரைட் அப்போ நான் வந்து இங்கிலீஷ்லயே எல்லாம் பேசி முடிச்சாச்சு அவர் அறிமுகப்படுத்திட்டு அப்படியே என்னுடைய ஒரே பெரிய அதிர்ஷ்டம் என்ன அவர் நிக்கிற மேடையில இப்படியும் ஓரக்கணால பார்த்துட்டு நான் நின்னுட்டே இருக்கலாம் திரும்பி இப்படியே அவரை பார்க்க கூட எனக்கு கூடாது

யாரையும் பார்க்கல இங்க தாண்டி அங்க தாண்டி அங்க தாண்டி அவர் தான் இரண்டாயிரத்தி இருபது பாத்துட்டு இருக்காரு நாம தானே பார்த்துட்டு இருக்கோம் வந்து நின்று ஐயா சொன்னது வணக்கம் அப்படின்னாரு முன்னால ஒரு பத்து பேருக்கு தமிழ் தெரியும் இன்னொரு பத்து பேருக்கு தமிழ் இருக்கிறது தெரியும் மற்றபடி இது இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் அப்ப எல்லா லாங்குவேஜ்லயும் உட்கார்ந்து பட் வே வேட் வணக்கம் இட் கம்பெல்ட் எவ்ரிபடி நான் படித்த பெரிய பாடம் அதுதான்

கோ பியாண்ட் தி லைன் அப்படிங்கிறது வெர்டிகலா வைக்கிறதும் ஹாரிசான்ட்ல வைக்கிறீங்களோ கிடையாது அந்த லைன் எங்க அப்படின்னா தண்ணீருடைய மட்டம் பிகாஸ் வாட்டர் ஃபைன்ஸ் லிக்விட் ஃபைன்ஸ் இட்ஸ் லெவல் அதானே பாக்குறோம் பாஸ்கல் அப்படின்னு படிக்கும் போது எஸ் லிக்விட் ஹாஸ் டூ ஃபைன் இட்ஸ் லெவல் எப்படி வச்சாலும் லெவல் மட்டும் அது மெயின்டைன் பண்ணிக்கும் அப்படின்னு அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த லைன் இப்ப சாதாரண ஒரே ஒரு அறிவுள்ள ஒரு செடி அதை வள்ளுவர் உங்களுக்கு காமிக்கிறாரு நீ பாக்காம போகாதே தயவு செஞ்சு பாரு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு அந்த குளத்துல வற்றி போய் தண்ணியே இல்லாம செடிகளும் மீனும் எல்லாம் செத்து போற மாதிரி இருந்தா அப்பவும் அதுல இருக்கக்கூடிய ஒரு தாமரை பூவாக இருந்தது அல்லது ஒரு ஆம்பலாக இருந்தது ஒரு அல்லியாக இருந்தது அப்படின்னா அது அந்த சேத்துக்குள்ள தலையை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காது ஐ எம் டிப்ரஸ்ட் அப்படின்னு தலையை குமிஞ்சிட்டு உட்காறீங்களே பயங்கர ஸ்ட்ரெஸ் பா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வரும்போதே தள்ளியில கையை வச்சுட்டு குழந்தைங்க வெளியில வருது இல்ல மா வயத்துல இருந்து வரும்போது ஆயிடுச்சு இல்லையா இப்போ அந்த தண்ணி சேரா இருந்தாலும் அதனுடைய என்ன ப்ரப்போர்ஷனோ அந்த ஹைட்டை விட இவ்ளோ ப்ரபோர்ஷன் மேல நிப்பேன்னு செடி முடிவு பண்ணிடும் வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் பூ அதனுடைய காம்புங்க இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னா இவ்ளோ உயரத்துல இருப்பேன் தண்ணி இன்னும் உயரம் போகணும் அப்பவும் தண்ணியை விட உயர்ந்து நிற்பேன் அந்த உயரம் மேல போக போக நானும் போவேன் பத்து நாள் கழிச்சு பெரிய மழை மழையான மழை ஊர்ல இருக்க குளம்லாம் நிறைஞ்சிருச்சு இப்போ போய் பார்த்தா தண்ணிக்குள்ள இருக்குமா அந்த பூ இல்லையே இப்போ எங்க இருக்கும் யார் கொடுத்தாங்க அறிவு தண்ணி லெவல் உயர உயர பூ லெவல் போயிட்டே இருக்கும் தண்ணி லெவல் இறங்க இறங்க கீழே வரும் ரொம்ப அழகாக அன்னைக்கு ஐயா அவ்வளோ நிதானமாக சொல்லி கமாண்டட் எவ்ரிபாடி டு ரிப்பீட் அதுதான் அழகு வார்த்தைக்கு வார்த்தை நான் சொன்னேன் இதுக்கு உரை தேவையில்லை ஆசிரியர் தேவையில்லை மனப்பாடம் பண்ண வேண்டாம் அதில் ஒரு எஸ்ஸை எழுதி ரெண்டு மார்க் வாங்க வேண்டாம் ஒன்றும் கிடையாது எல்லாம் மனசுக்குள்ள அப்போ வெள்ளத்து அணையது அதனுடைய இன்ப்ரப்போர்ஷன் வித் அப்போ வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு உங்க மனசு என்ன உயரம் போகணும்னு சொல்லுதோ இஃப் இஃப் சம்படி சம்படி சேஸ் ஸ்கை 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 இஸ் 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 லிமிட் லிமிட் ஸ்டாண்ட் டால் அண்ட் சே மை மை லோயர் லிமிட்னு தப்பா சொல்றீங்க கீழே நின்று நான் நிற்கிறதே ஸ்கைல தான் சார் ஸ்கை இஸ் மை லோயர் லிமிட் அடுத்த காலை எங்க வைக்கிறது சரி மண்ணில் வச்சாச்சு விண்லையும் வச்சாச்சு மூன்றாவது கால் அடுத்த அடி நான் எங்க வைப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கதைகள் எல்லாமே இதைத்தான் சொல்லுது எல்லோருக்கும் ஒரு எடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை விட தாண்ட முயற்சி செய் ஐயா அது சொன்ன உடனே பதம் பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் சொன்னாரு உங்ககிட்ட திருப்பி கொண்டு வந்து நான் அதை தான் சொல்றேன் பெஞ்ச் மார்க் மேம் பள்ளிக்கூடத்தில் இருக்கும் போது எங்களுக்கு ஒரு கொடுத்திருப்பாங்க காம்போசிஷன் எழுது வாட் இஸ் யுவர் ஆம்பிஷன் இன் லைஃப் ரைட் எல்லாரும் எழுதியிருப்போம் ஏன்னா எப்ப பாரு ஸ்டாம்ப் கலெக்ஷன் அப்படின்னு ஒரு ஹாபி எழுதிட்டு இருந்தோம் இப்போ எல்லாரும் எழுதக்கூடியது வாட் இஸ் யுவர் ஆம்பிஷன் இன் லைஃப் இட்ஸ் அ ரோலிங் பெஞ்ச் மார்க் பிளான் ஏ ஒன்று இருக்கும் பிளான் பி ஒன்று இருக்கும் பிளான் சி ஒன்று இருக்கும் ஆனால் எல்லாமே இட் வில் கிவ் யூ டு பி த பெஸ்ட் இந்த மனசில் வாங்கிட்டேன் வையன் பள்ளிக்கூடத்துக்கு திரும்பி போகும்போது இஃப் த ஸ்கூல் கிவ்ஸ் யூ அசைன்மெண்ட் இப்படி வந்து பார்க்குறாங்க அப்படியே பார்த்துட்டு ஸ்கூல்ல நம்ம ஸ்கூல் டே வருது அதுக்கு ஆங்கர் பண்ண ஒருத்தர் வேணும் தான் இப்போ ஒரு குழந்தை வந்து ஆங்கரிங் தி திங் ரைட் அவளை பிடிச்சி இந்தா அப்படின்னு கொடுக்கறதுக்கு முன்னால யாராவது வரீங்களா அப்படின்னு கேக்கும்போது மறக்காம கையை தூக்கிட்டே இருக்கிற சில குழந்தைங்க இருக்கும் கை தூக்கி டீச்சர் கண்டுதில்லைன்னு எழுந்திருச்சே நின்றுடும் டீச்சர் அதை கண்டுக்காமல் இந்த பக்கம் எல்லாம் போனாலும் திரும்பி வந்து அது அங்கேயே நின்றுட்டு இருக்கும் இந்த தடவை கொடுக்காட்டாலும் அடுத்த தடவை ஃபங்க்ஷனுக்கு யார்ப்பா வெல்கம் அட்ரஸ் அப்படின்னு ஒன்று அது மறக்காம மறுபடியும் எழுந்துருச்சு நின்றுடும் டீச்சர் கண்டுக்காமல் விட்டு எங்கெல்லாமே திரும்பிட்டு மறுபடியும் வரும்போது அங்கேயே நின்னுட்டு இருக்கோம் நீங்கள் என்னைக்கு கொடுப்பீங்கன்னு தெரியாது இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற வரைக்கும் எனக்கு கொடுக்காம உங்களை விட மாட்டேன் மறுபடியும் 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 நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு திருப்பி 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 ஒருத்தரால சொல்ல முடியும்னா யூ பிகம் அ ஃபோர்ஸ் டு ரெக்கன் அண்ட் அட்லாஸ் டீச்சர்ஸ் இஸ் எஸ் யூ டூ இட் ஆனால் அது வரைக்கும் யூ வில் கம்பல் அண்ட் கம்பல் அண்ட் கம்பல் அண்ட் யூ பெர்ஃபார்ம் யூ வில் நவோ அவங்களுக்கும் கண்டிப்பாக கை நடுங்கும் தானே அந்த ரோல் பிளே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தானே ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து இல்லை அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம புக்கையை கொடுக்கலாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் மெமெண்டோ கொடுக்கலாம் ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்க லிஸ்ட் படி முதல்ல மெமெண்டோ கொடுத்துருவாங்க அப்புறம் தான் பேசுவாங்கன்னு இருக்கும் யோ கடவுளே மாத்தணுமா ரெண்டு வரிய மாத்து இதை மாத்து அதை மாத்து ரைட் ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணணும் அவங்களுக்கு கிரிட்டிக்கல் ரோல் பட் ஷி வாலண்டியர் யாரையும் நம்பி இல்லை இதற்கு முன்னால் எல்லாம் பண்ணவங்க இதுன்னு ஒரு கோடு போட்டால் ஷி வில் கோ பியாண்ட் த லைன் அண்ட் சே நாம் பண்ணால் இப்படி இருக்கும் இனி கிளாஸுக்கு டீச்சர்ஸ் வந்து ஏதாவது அசைன்மெண்ட் ஒர்க் அப்படின்னு அடுத்த நிமிஷம் வாலண்டியர் பண்ணேன் ஏய் பார்க்காதரா பார்க்காதரா கண்ணு கண் பார்த்துட்டோன்னா உடனே எழுப்பி விட்டுருவாங்கடா பேசாம இங்க பாத்துக்க ஐ ரேகை எல்லாம் ஓடுது நமக்கு டேபிள் எல்லாம் வச்சிருக்காங்க ஃபேன் ஓடவே இல்லை ஆன் அதற்காக வந்திருக்கோம் ஒன் டைம் இன் லைஃப் ஒரு தடவை சான்ஸ் அப்போ என்ன பண்ணுவோம் டீச்சர் பார்க்கும்போது க அவங்க கண்ணையே பார்த்துட்டு நான் பண்ணியிருக்கேன் கண்ணையே பார்த்துட்டு அவங்க என் கண்ணை தவிர்த்துட்டு இப்படி போனால் கூட நான் விடாமல் அந்த கண்ணையே பார்த்துட்டே இருப்பேன் பார்த்துட்டு இருந்து தெரியாதனமாக இங்கே வந்த உடனே மேம் விட மாட்டா போல இருக்கே ஆமாம் விட மாட்டேன் என் காலேஜ் என் பள்ளிக்கூடம் இங்கே நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நான் பங்கெடுக்காமல் வேற யார் பங்கெடுப்பாங்க நான் அதுக்குள்ளே வராமல் யார் அதே தான் வீட்லேயும் அப்பாவோ அம்மாவோ கூப்பிட்டு அடிச்சுன்னு கூப்பிட்டாங்களா சரிம்மா என்னம்மா அப்பா ஒரு ஃபேனை போட சொன்னா சரி ம் வந்து உட்காந்து அடுத்த நிமிஷம் எனக்கு கொட்டமுட்டமே ஏன் இப்ப இப்போ தானேப்பா எழுந்திருச்சு ஃபேன் போட்டேன் இப்போ நான் உட்காந்துட்டே ஃபேன் போட முடியுமா எழுந்திரிச்சு தான் ஃபேன் போடணும் இது ஒரு பெரிய விஷயமா சொல்லி காமிக்கிது நீ தூங்க போகும்போது உங்க அப்பா ஃபேன் போட்டு விட்டுருக்காரு உனக்கு விக்குன்னு நினச்சிட்டு ஓடி வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க திருப்பி கொடுக்க வேண்டியது குடும்பம் தானே ரோட்டில் போறவங்க இல்ல இல்லையே நீங்கள் நீங்களும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தானே அப்போ உங்களுக்குன்னு பொறுப்பு இருக்குல்ல உங்களுக்குன்னு வேலை இருக்குல்ல பெற்றோர்கிட்ட மறுபடியும் சொல்றேன் இந்த குழந்தைங்க வேலையே செய்யாம ஆனதற்கு காரணம் நாமல்லாம் மட்டும்தான் ஐயோ படிமா படிடா டே படிடா நீ படிச்சா மட்டும் போதும் எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் அது எப்படி போதும் படிச்சா மட்டும் போதும் அப்படிங்கிற குழந்தைங்களை வச்சுட்டு நாம என்ன பண்ண முடியும் வீட்டுக்கு உதவாத குழந்தைங்க நாட்டுக்கு எப்படி உதவ போறாங்க வீட்டுக்கு உதவணும் இவ்வளவு படிச்சா போதும் வந்து வேலையை முடிச்சிட்டு வந்து படின்னு சொல்லுங்க இன்னொரு வேலையை செஞ்சுட்டு வந்து படிக்கிற குழந்தை இன்னும் ஆவேசமா படிக்கும் அழகா படிக்கும் படிச்சா மட்டும் போது குழன் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை படிக்க முயற்சி பண்ணும் இல்லைன்னா படிக்கிற மாதிரி நடிக்கும் அவ்வளவுதான் பண்ண முடியும் இந்த வயசுல ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய வயசுல இடுப்புல வச்சா கால் தரையை தொடக்கூடிய வயசுல எடுத்து இடுப்புல வச்சிட்டு உட்காந்துருக்கீங்க நடக்க விடுங்க இந்த குடும்பத்தினுடைய அங்கத்தின உங்க மை பையன் உங்க பொண்ணு அப்படி இருக்கும்போது யூ ஹாவ் டி கியூதம் ஒர்க் வேலை உடம்பு வணங்கி பண்ணணும் அவங்களுடைய டாய்லெட்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துட்டீங்களா தனியா அவ்வளோ பெரிய ஆடம்பரமா அவங்களுக்கு இது உன்னோட பாத்ரூம் அப்படின்னா அதை க்ளீனா வைக்க வேண்டியது அவங்க பொறுப்புன்னு சொல்லுங்க அந்த தட்டை கிளீனா வைக்க வேண்டியது அவங்க பொறுப்பு அவங்க துணியை மடிக்க வேண்டியது அவங்க பொறுப்பு தூக்க வேண்டியது அவங்க பொறுப்பு அதற்கான வயசாயிடுச்சு அதற்கான வயசான விஷயம் அவங்களுக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு நீங்களே பண்ணிட்டே இருக்கிறதுனால ஐயோ அம்மா குழி அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு நீங்க குதிக்கிறதுனால நாளைக்கு குழி வரும் பொழுது நீங்க அவளை தூக்கிட்டு குதிப்பீங்க அந்த மனை தூக்கிட்டு குதிப்பீங்கன்னு எதிர்பார்ப்பாங்க தூக்கக்கூடிய வயசை அவங்க தூக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னு நின்னீங்கன்னா உங்களை தள்ளி விட்டுட்டு உங்க மேல ஏறி நடந்து போகும்போது அப்பா அழகூடாது ஐ அம் நாட் ஹார்ஷ் ஐம் டெல்லிங் யூ த ட்ரூத் பூனை குட்டிகிட்டியும் நாய் குட்டியிட்டியும் பார்த்து பார்த்து படிங்க தூக்குற வரைக்கும் குழந்தைய தூக்கி நடக்கணும் அப்புறம் தன்னைத்தானே குழந்தை குழந்தைக்கு தூக்க தைரியம் வந்தாச்சுன்னா பழக்கங்க எங்கள் காலத்தில் இருந்தது அம்மா அம்மா பெரிய குடத்தை தூக்கிட்டு தண்ணிக்கு போவாங்க குட்டி சம்பவத்துக்கிட்டு கூட கூட ஓடுவோம் நாங்கள் பார்த்துருக்கீங்கல்ல பெரிய துணி அம்மா துவச்சிட்ருப்பாங்க நம்ம ஒரு குட்டியா ஒரு துணி எடுத்து தண்ணிக்குள்ள தண்ணில ஆடாத ஆடாதேன்னு சொன்னாலும் எனக்கு ஒரு வேலை கொடு எனக்கு வேலை கொடு எனக்கு வேலை கொடு இலை பரி போட்டாச்சா விருந்தினர்களுக்கு பரிமாணம் நான் உப்பு வைக்கிறேன் உப்பு உப்பு பொரியல் அளவு நிறைய வச்ச காலங்கள்லாம் உண்டு தெரியாது ஆனாலும் வச்சு வச்சு தானே படிப்போம் விருந்தினர்கள் வரும்போது கை கட்டிட்டு ஐ டோன்ட் அப்படின்னு அப்புறம் காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ வந்து வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டுக்கு நீங்கள் பரிமாறும் போதெல்லாம் நான் கேட்பேன் வீட்டில் பண்ணுவேடாது அப்படின்னு கேட்பேன் இல்ல மேம் வீட்டில் பண்ணாட்டா வெளியில் பண்ணாது அப்பா அம்மாவை தான் வீட்டுக்கு வர உங்களுடைய விருந்தாளி லேர்ன் ஆஸ்க் ரெண்டு தடவை அம்மா இருமுறை சத்தம் பக்கத்துல போய் சொல்லு நான் நீ கையில எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுத்த போது ஆனானாலும் பொண்ணானாலும் அப்பா அம்மாவும் நினைச்சது என்ன இது பயஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு ஆகும் என் தோளுக்கு மிஞ்சி போகும் இது அப்படி போகும்போது எனக்கு கையும் காலும் தளர்ந்து போனா சாஞ்சுக்கு ஒரு தோல் கிடைக்கும்னு நினைச்சாங்க பொய்யா கிட்டாது நோ எஜுகேஷன் கிட்டாது இக்னோரிங் தி பேரண்ட்ஸ் அப்போ காம்பஸ் மாதிரி கையில் எடுத்துக்கோ நல்ல குணங்கள் எல்லாம் அந்த நிற்கிற கால் அதுக்கப்புறம் நீ பெரிய இன்ஜினியர் ஆகு அதுக்கப்புறம் நீ டாக்டர் ஆகு அதுக்கப்புறம் ஆகு அதுக்கப்புறம் நீ என்னமோ ஆகு நல்லவண்ணு நின்னுட்டிங்கன்னு வைங்க அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்னா நல்ல டாக்டர் நல்லவனு நின்னாச்சுன்னா இன்ஜினியர் ஆனால் நல்ல இன்ஜினியர் நல்ல பாலிட்டிஷியன் நல்ல டீச்சர் நல்ல வக்கீல் கைமாறு வேண்டா கணப்பாடு மாரிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயூவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயுவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட்டென்னாற்றின் கொல்லோ உலக முயவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாற வேண்டா கடப்பாடு மாரிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயூவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்குத் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட் தென்னாற்றின் கொல்லோ உலக முயூவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கணப்பாடு மாறிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயுவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கடப்பாடு மாரிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கனப்பாடு மாறிமா தென்னாற்றின் கொல்லோ உலகு முயூவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியைப் பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்கு திரும்பச் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர கைமாறு வேண்டா கணப்பாடு மாரிமா தென்னாற்றின் கொல்லோ உலக முயூவ விளக்க உரை இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர் மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவை அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர்க்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்பச் செய்வதை எதிர்பார்த்து அன்று ஒருவர் செய்ததற்குத் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும் கலைஞர் விளக்க உரை, கைமாறு கருதி மழை பொழிவதில்லை அந்த மழையே போன்றவர